அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் கொத்தமல்லியை நம்ம வெறுமன வயிற்றில் வந்து பருகிட்டு வரும் பொழுது, அந்த தண்ணீரை பருகிட்டு வரும் பொழுது நமக்கு என்னென்ன பயன்களானது கிடைக்கிது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கொத்தமல்லியில் இவ்வளவு சத்துக்களும் இவ்வளவு மருத்துவ குணங்களும் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக தேநீருக்கு பதிலாக இதைத்தான் எடுத்துப்பீங்க. அதில் எந்த மாற்றமுமே வந்து கிடையாதுங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு செரிமான பண்புகளை வந்து அடக்கிய ஒரு பொருள். இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து கொடுக்கும். அதாவது எடை இளைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றி கொடுக்கறதுல முக்கிய பங்கு வந்து இந்த கொத்தமல்லி தாங்க எடுத்துக்குது. தனியா இல்லைன்னா கொத்தமல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான மூலிகை பொருள் பார்த்திங்கன்னா நம்முடைய அன்றாட உணவுகளில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது தான். ஆனாலுமே இந்த ஒரு பொருள் வந்து யார் வீட்லேயும் இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. சமையலறையில் கட்டாயமாக வந்து இருக்கும். இந்த ஒரு பொருளை நீங்கள் இரவில் ஊற வைத்து காலையில் இந்த தண்ணீரை வெறுமனே நீங்கள் உங்களுடைய வயிற்றுக்கு எடுத்துக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது இந்த பொருள் பார்த்திங்கன்னா நல்ல நறுமணத்தோடும் வந்து இருக்கும். கொத்தமல்லி ஒவ்வொரு உணவுக்கும் சுவை கூட்டக்கூடிய ஒரு பொருள். இது தவிர இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா விட்டமின்கள் ஏ, சி மற்றும் கே இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது. இந்த கொத்தமல்லியை நீங்கள் தினசரி எடுத்துக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பும் கிடைக்கும். கொத்தமல்லியில் மிகப்பெரிய செரிமான பண்பு இருக்குன்னு சொன்னோம். ஸோ இந்த ஒரு கொத்தமல்லி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கழிவுகள் வெளியேற்றப்படும். கொத்தமல்லி இலைகளில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதனால் நிறைய நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். மேலும் உடலை நச்சுத்தன்மையில இருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதே போல் கொத்தமல்லியில் விட்டமின் கே, சி மற்றும் ஏ இது போன்ற விட்டமின் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாமே முடிக்கு வந்து நல்ல வலிமை கொடுக்கும். வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஸோ முடி வளரணும், முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொத்தமல்லி அதிகமாக உங்களுடைய உணவில் வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, தினந்தோறும் கொத்தமல்லியை வந்து உணவில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் வந்து குடிக்கலாம். கொத்தமல்லி தண்ணீர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முடி உதிரதலை வந்து தடுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கொத்தமல்லி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். இதில் அந்த சத்து அதிகமாகவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரெடிக்கலினுடைய செயல்பாட்டை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, முகப்பரு, நிறமி, தழும்பு இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சும் கொடுக்குது. இந்த ஒரு கொத்தமல்லியில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா பாக்டீரியாவினுடைய எதிர்ப்பு, பூஞ்சைகளினுடைய பண்பு எல்லாமே இருக்குது. ஸோ காலையில் நீங்கள் கொத்தமல்லி தண்ணீரை குடிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஆரோக்கியமான சருமத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். ஸோ கொத்தமல்லி விதைகளை வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து கொதிக்க வைங்க. அந்த தண்ணியை நல்லா சுண்ட கொதிக்க வச்சு பாதியானதுக்கு அப்புறமா அதை நீங்கள் எடுத்து பருகிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். இந்த பானத்தை ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர்லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி விதைகளை வந்து எடுத்துக்கும் பொழுது தைராய்டு சுரப்பிகள் வந்து சீராக வந்து இயங்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதுக்காகவே இந்த கொத்தமல்லி விதை தண்ணீரானது ரொம்பவே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எடை குறைக்கணும், மூட்டு வலியை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த கொத்தமல்லி தண்ணீரை வந்து எடுத்துக்கலாம். இந்த விதையில் நார்ச்சத்து, மினரல்கள் எல்லாமே அதிகமாகவே இருக்குது. ஸோ செரிமானத்தை நல்லா தூண்டுறதோட மட்டும் இல்லாமல் இந்த மினரல்கள் பார்த்திங்கன்னா உடலில் உறிஞ்சப்படுவதற்கு உதவியாக இருக்குது. கொத்தமல்லியில் விட்டமின் ஏ, சி, கே மற்றும் ஃபோலேட் எல்லாமே இருக்குங்க. கொத்தமல்லி தலையில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால நம்முடைய செல்கள் வந்து சேதமடையாமல் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கும். தைராய்டு சுரப்பிக்கு ஏன் இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கல்லீரல், கணையம் போன்ற பிற நாளமில்லா சுரப்பிகளை போன்று தைராய்டு சுரப்பியும் ஒன்று. இந்த தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் தான் நேரடியாக ரத்தத்தில் வந்து கலக்குது. தைராய்டு ஹார்மோன் குறைவான சுரப்பதை ஹைப்போ தைராய்டிசம் எப்படின்னும், அதே சுரப்பி அதிகப்படியாக வந்து சுரந்தது அப்படின்னா அதை ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு அலை சொல்கிறோம். தைராய்டு சுரப்பி வளர்ச்சி மற்றும் மெட்டபாலிசத்தை மட்டும் பாதிக்கிறது கிடையாதுங்க. இதயம், மூளை, கல்லீரல், சிறுநீரகம், இரத்த நாளம், இரத்த அழுத்தம், செரிமான மண்டலம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே அதனுடைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த தைராய்டு பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான தீர்வாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த மல்லி தண்ணீர் தாங்க. பல்வேறு உணவுகளில் கொத்தமல்லி பயன்படுத்துவதை தவிர தைராய்டு பிரச்சனைகளுக்கு கொத்தமல்லி தண்ணீர் வந்து ரொம்ப சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வீட்டு வைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயற்கை பொருளானது ஜீரண சக்தியை தூண்டி வயிறு உப்புதலை வந்து குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சுத்திகரிப்பானா வந்து செயல்படும். தைராய்டு, சிறுநீரகம் போன்ற சுரப்பிகளெல்லாம் சுத்தம் செய்யும். தைராய்டு சுரப்பிகளை சுத்தம் செய்து அதை சீராக வந்து இயக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த ஜூஸை வந்து நீங்கள் குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் வந்து ஏற்படுது. இயற்கையான நச்சு நீக்கியாக இந்த கொத்தமல்லி தாங்க செயல்படுது. கொத்தமல்லி ஒரு இயற்கை நச்சு நீக்கி அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா லினாலூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்து இருக்குது. அதாவது லினலூல் மற்றும் சினியோல் அப்படின்ற கலவை வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த சத்து பார்த்தீங்கன்னா நச்சுக்களை எல்லாம் அகற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் கொத்தமல்லி நீரை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரலுடைய செயல்பாட்டை அதிகரிப்பதாக வந்து நிறைய ஆய்வுகளே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நச்சுத்தன்மையினுடைய முக்கிய உறுப்பே இதுதான். பித்த உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமாக உடல்ல இருந்து கழிவுகளை எல்லாம் வெளியேற்றி கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் கொத்தமல்லி விதைகளில் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறைக்கிறதுக்கான பண்புகள் இருக்குது. ஸோ இது நீரிழிவு நோயாளிகள், நீரிழிவு நோய் ஆபத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிறதுனால இன்சுலின் சுரப்பை வந்து தூண்டி ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ இந்த கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் தினமும் எடுத்துக்கோங்க. ரத்த குளுக்கோஸ் அளவை வந்து உறுதிப்படுத்துறதுக்கும் உணவுக்கு பின்னாடி சர்க்கரை அதிகரிக்கிறதை வந்து தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க ரத்த சர்க்கரையினுடைய அளவு வந்து குறையறதுக்காக இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட ஒரு தடவை கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சக்தி இந்த ஒரு பொருளில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் இது மாதிரி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தினசரி வந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது ஊற வைத்த கொத்தமல்லி விதையில் இவ்வளவு நன்மைகள் இருக்கா அப்படின்றதே நிறைய பேருக்கு வந்து தெரியாம தாங்க இருக்குது. தலைமுடிக்கெல்லாம் அவ்வளவு சிறப்பானது. முடி வந்து கொட்டுது, முடி வளரலை அப்படின்னு கவலையே படாதீங்க. முடி வளரணும், முடி நல்லா வலுவாக இருக்கணும் அப்படின்னா கொத்தமல்லி தண்ணீரை வந்து தினமும் குடிச்சிட்டு வாங்க, அதுவே வந்து போதுமானது. இதை வந்து நீங்கள் எண்ணெய் வடிவிலையும் தயாரித்து தலைக்கு தடவிக்கலாம், அதுவும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லியில் கொலஸ்ட்ராலை நீக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ கொத்தமல்லி விதையில் கொலஸ்ட்ராலை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கான நிறைய பண்புகள் இருக்கிறதுனால இந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை எரிக்க செய்யும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் நீங்கும். அதே போல் வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும். கொத்தமல்லி தண்ணீரில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்கும், மலச்சிக்கலை வந்து போக்கி கொடுக்கும். அதே போல் தாங்க மாதவிடாய் பிரச்சனைக்கு இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். மாதவிடாய் வலியால் அவதிப்படக்கூடியவங்க காலையில் கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே போல் முகப்பரு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் கொத்தமல்லியை வந்து எடுத்துக்கோங்க. இது இருக்கக்கூடிய இரும்பு சத்து, பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு இந்த பண்புகள் எல்லாமே இருக்கிறதுனால முகப்பருவை எதிர்த்து போராடி உங்களுடைய முகத்தை ரொம்ப நல்லா பளபளப்பாக க்ளோவிங்காக வந்து மாற்றி கொடுத்துடும். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி தண்ணீரை நீங்கள் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தைராய்டை கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தும். அதனால் கொத்தமல்லியை நீங்கள் எடுத்துக்கலாம். தைராய்டு சுரப்பிகளுடைய இயக்கத்துக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது அப்படின்னா அது இந்த விதை தாங்க. இந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வியாதிகள் வந்து சரியாக போகும். ஸோ இந்த ஒரு கிளாஸ் கொத்தமல்லி தண்ணீர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நன்மைகளை வந்து பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நன்மைகளை எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டீங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து உதவியாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம கொத்தமல்லி விதையை பற்றி தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கான ஒரு சஞ்சீவிய மூலிகை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா உணவுகளிலும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். கொத்தமல்லி விதைகளில் பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்குங்க. இதில் விட்டமின், தாதுக்கள், பொட்டாசியம், ஆக்சினேற்றிகள் எல்லாமே இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்துக்கிறது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். இந்த சூழ்நிலையில் கொத்தமல்லி விதைகளை இரவு முழுவதுமே தண்ணீரில் ஊற வச்சு பிறகு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் வந்து குடிக்கலாம். அது ஒரு மெத்தடு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி பாதியானதுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அதை குடிக்கலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான். உங்களால் எப்படி குடிக்க முடியுமோ அது மாதிரி குடிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தமல்லி தண்ணீரை குடிக்கும் பொழுது அந்த கொத்தமல்லி விதையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, பீட்டா கரோடின் எல்லாமே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வீக்கத்தை எல்லாம் வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ அங்கங்கே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீங்கிடும், அந்த மாதிரியான வீக்கத்தை எல்லாம் குறைச்சிடும். மேலும் நிறைய பண்புகளை பெற்றிருக்குங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.